எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு அருமையான கதை பார்க்கலாமா? வெங்காயத்தினால் கண்ணீர். ஒரு ஊரில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு இருந்துச்சு. ரெண் இந்த மூணு பேருமே ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ஒரு நாள் அந்த மூணு பேருமே கடலுக்கு குளிக்க போனாங்க. அப்போ சொல்ல சொல்ல கேட்காம அந்த உருளைக்கிழங்கு கடலுக்குள்ளே ரொம்ப தூரம் உருண்டு போயிடுச்சு. அதனால அது கடல் தண்ணியில் மூழ்கி இறந்துருச்சு. அதை பார்த்த தக்காளியும் வெங்காயம் பீச்சில் புரண்டு புரண்டு அழுதுட்டு இருந்தாங்க. அப்போது சோகம் தாகாம ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புனாங்க. அப்போ எதிரில் வந்த சுண்டல் வண்டியில் தக்காளி நசுங்கி இறந்து போச்சு. அதை பார்த்துட்டு வெக்ஸான வெங்காயம் கதறி கதறி அழுதுச்சு. தனியாக போன வெங்காயம் அழுதுகிட்டே போச்சு. கடவுள்கிட்ட போய், உருளைக்கிழங்கு செத்தப்போ நானும் தக்காளியும் அழுதோம், இப்போ தக்காளி செத்தப்போ நான் மட்டும் அழுகுறேன், நாளைக்கு நானும் செத்து போனா எனக்கு அழுகுறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு கேட்டுச்சு. கேட்டது மட்டும் இல்லாமல் ஓன்னு ஒரே அழுக. அந்த வெங்காயம் அழுகுறத பார்த்து கடவுளால் தாங்கிக்கவே முடியல. சரி, இனிமே நீ சாகும்போது யாரெல்லாம் பக்கத்தில் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே அழுவாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு வரம் கொடுத்து சமாதானப்படுத்தினாராம். அதனால இனிமே யாராச்சும் வெங்காயம் நறுக்கும்போது ஏன் கண்ணில் தண்ணி வருதுன்னு கேட்டால் திரு திருன்னு முழிக்காதீங்க. சோகமான இந்த கற்பனை கதையை சொல்லிருங்க. நன்றி.